I B C Tamil.
ஓம் ஷண்முகம் ஷட்குணம் சைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாரியார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று சித்திரை பதினெட்டு மே முதல் தேதி திங்கட்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. நல்ல தைரியம், தன்னம்பிக்கை கொண்டு விளங்குவீர்கள். விடாமுயற்சி வெற்றியை தரும். தேவையான அங்கீகாரம், ஆதரவு, பிறருடைய உதவி அனைத்தும் எளிதாக கிடைக்கப்பெறும். இன்று உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நற்பலன்கள் உங்களை வந்து சேரும். இந்நாள் மேலும் சிறந்த பலன்களை அளிப்பதற்கு விநாயகரை வழிபட்டு நாளை தொடங்குவது உத்தமம். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சில் கவனம் தேவை. அவசரப்பட்டு எதற்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. என்ன பேசுவதாக இருந்தாலும் சிந்தித்து பின் விளைவை தெரிந்து கொண்டு பேசுவது நலம் தரும். பண விஷயத்திலும் கவனம் தேவை. அதிகமான செலவு செய்வது அல்லது செலவு செய்ய வேண்டிய இடத்தில் செய்யாமல் இருப்பது இரண்டுமே தீமையை ஏற்படுத்தும். அதனால் பண விஷயத்திலும் பேச்சு விஷயத்திலும் இன்று நீங்கள் கவனமாக இருக்கும் பொழுது நற்பெயர் உங்களை வந்து சேரும். குடும்பத்திலே ஏற்பட்ட கலகம் இப்போது நிவர்த்தியாகும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி இப்பொழுது நிலவும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை தரக்கூடிய நாளாக அமையும். இந்நாள் சிறந்த நாளாக அமைய முருகப்பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. நம்மால் முடியும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு துணை இருக்கும் என்ற நேர்மறை எண்ணம் உங்களுடைய மனதில் இருக்கும் பொழுது இந்த நாள் அனைத்து காரியத்தையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக அமையும். பிறரை எதிர்பார்ப்பது, காத்திருப்பது போன்றவற்றை தவிர்த்துவிட்டு உங்களுடைய சொந்த காலில் நிற்பது, நீங்களாகவே முயற்சித்து உங்களுடைய காரியங்களை செய்து கொள்வது போன்ற விஷயங்களை கடைபிடிப்பது நல்லது. ஏமாற்றத்தை தவிர்க்கக்கூடியதாக அமையும். அதனால் இன்றைய நாளில் நல்ல தன்னம்பிக்கை கொண்டு, இறை நம்பிக்கை கொண்டு பிறரை எதிர்பாராமல் உங்களுடைய காரியங்களை நீங்களாகவே செய்து கொள்ளும் பொழுது வெற்றி உங்களுக்கு உரித்தாகும். நல்ல வெற்றி திருநாளாக இந்நாள் அமைவதற்கு துர்காதேவியை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது.
கடகராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய நாளாக அமையும். நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகளை தாராளமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான செல்வம், பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை இப்போது நிறைவேற்றுவீர்கள். உங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தினர் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவீர்கள். பிறருக்காக பாடுபடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வேலை பளு அதிகமாக இருக்கும். கடினமான உழைப்பு செய்ய வேண்டியது இருக்கும். இருந்தாலும் அதில் உங்களுக்கு நற்பலன்களே ஏற்படும். மன அமைதி நிறைவு கிடைக்கும். நன்னாளாக இந்த நாள் அமைவதற்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாளைய உங்களுடைய எண்ணம், ஆசை இப்போது நிறைவேறும். மூத்தவர்களுடைய உதவி, ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரை, ஆலோசனை போன்றவற்றை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த நாளில் நீங்கள் சாதிக்கலாம். தேவைக்கு அதிகமாக பொருள் வரவு வரும். முடிந்த அளவிற்கு தானம் தர்மம் செய்வது, உங்களை நம்பி இருப்பவர்களுக்கு உதவி செய்வது, கருணை உள்ளம் கொண்டிருப்பது போன்ற குணங்கள் உங்களிடத்தில் இப்போது மேலாக இருக்கும். மேலும் இந்த நாள் நல்ல லாபகரமான நாளாக அமைவதற்கு சிவபெருமானை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகத்திலே உயர்வை எதிர்பார்க்கலாம். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எளிதாக இருக்கும். உயர் அதிகாரிகளிடத்திலே இப்போது நற்பெயரை எடுப்பீர்கள். பிறரால் ஆகாத காரியங்களை நீங்கள் மிக எளிதாக சாமர்த்தியமாக செய்து முடித்து நற்பெயரை எடுப்பீர்கள். கடமை உணர்வு அதிகமாக இருக்கும். எதையும் ஈடுபாட்டோடு செய்வீர்கள். அனைவரும் வியக்கும்படி, அனைவரும் பாராட்டும்படி உங்களுடைய செயல்கள் இப்போது அமைந்திருக்கும். தனித்திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாக நற்பெயர், உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்நாள் நல்ல உயர்வு தரக்கூடிய நாளாக அமைவதற்கு துர்கா தேவியை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. துளாராசி அன்பர்களே, பிரயாணம் செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பயணங்கள் இருக்கும். இடமாற்றம் செய்ய வேண்டியது இருந்தாலும் அதை இன்றைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உயர்கல்வியிலே திருப்தி இருக்கும். உயர்கல்வியிலே நீங்கள் எதிர்பார்த்த துறை உங்களை வந்து சேரும். எந்த இடத்திலே நீங்கள் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதே இடமே எளிதாக கிடைக்கும். அதிகமாக பொருள் செலவு செய்து செய்ய வேண்டிய காரியங்களை இன்றைக்கு சிக்கனமாக பொருள் செலவு குறைவாக செய்து நிறைவேற்றுவீர்கள். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு உடல் உழைப்பு, வேலை பளு, பிரயாணங்கள், அலைச்சல் போன்றவை இருந்தாலும் கூட பணம் செலவாவது குறைவாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியமும் உங்களுக்கு சிறப்பாக முடிந்தேறும், நற்பலனை அளிக்கும். மேலும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை அளிப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான்.
விருச்சிக ராசி அன்பர்களே, குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. குழப்பத்திலோ அவசரத்திலோ எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது, எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. சகிப்புத்தன்மை, பொறுமை இதை வளர்த்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தின்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். கற்றறிவு, பட்டறிவு இரண்டையும் பயன்படுத்தி பொறுமையாக இருந்து இந்த நாளிலே உங்களுடைய செயல்களை செய்யும்போது தேவையற்ற கஷ்ட நஷ்டங்களை தவிர்க்க முடியும். இந்நாளில் பிரச்சனை ஏதும் ஏற்படாமல் பயனுள்ள நாளாக இந்த நாள் அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். யாரை நம்பி நீங்கள் ஒரு செயலை தொடங்குகிறீர்களோ அவர் இப்போது உங்களுக்கு கை கொடுப்பார். தேவையான கடன் உதவியும் கிடைக்கப்பெறும். திருமண வயது வந்தவர்கள் வரன் பார்த்து கொண்டிருந்தால் இன்றைக்கு நல்ல வரன் அமையும். நண்பர்கள் மூலமாக நன்மை நடக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் இப்போது அதிக லாபம் பெறுவீர்கள். மனதிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் எளிதில் நிறைவேறும். மிக சாதகமான கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரர். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு வழி கிடைக்கும். நல்ல உபாயங்களை அறிந்து கொள்வீர்கள். நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதை இப்போது சரியாகும், அல்லது அது சரியாவதற்கு உண்டான வழிமுறைகளை, நல்ல மருந்துகளை, நல்ல மருத்துவரை இப்போது அறிந்து கொள்வீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் கடனை அடைப்பீர்கள், அல்லது கூடுதல் தவணை உங்களுக்கு கிடைக்கும். அப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவோ அதை சரி செய்வதற்கு இந்நாளிலே முயற்சியை மேற்கொள்ளலாம். கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைப்பதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பியதை இன்றைக்கு அடைவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இல்வாழ்க்கை துணை அமையும். நீங்கள் வியக்கும்படி சந்தோஷமாக இருக்கும்படி உங்களுடைய பிள்ளைகள் நடந்து கொள்வார்கள். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும். நல்ல அங்கீகாரம் உங்களை வந்து சேரும். சிலருக்கு பெரிய அளவிற்கு புகழ் கூட கிடைக்கும். நற்பெயர் புகழ் கிடைக்கக்கூடியது, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடந்தேறுவது, மகிழ்ச்சியாக இருப்பது என்று இந்த நாள் சாதகமான நாளாக அமையும். மேலும் இது நல்ல நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி.
மீனராசி அன்பர்களே, கல்வியிலே உங்களுக்கு ஏற்பட்ட தடை இப்போது நிவர்த்தியாகும். உயர்கல்வி பயில வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் படிப்பதற்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும். தேவையான பணவரவு, தேவையான சலுகைகள் போன்றவை கிடைக்கும். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய தீய பழக்கங்களை இன்றைக்கு நீங்கள் விடுவீர்கள் அல்லது விட வேண்டும் என்ற வைராகியம், சங்கல்பம் செய்து கொள்வீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு நீங்கள் வளர்வதற்கு உண்டான விஷயங்களை இன்றைக்கு சிந்திப்பீர்கள், அதை செயல்படுத்துவீர்கள். எதிர்கால சிந்தனை மேலோங்கி இருக்கும். மேலும் நற்ப நற்பலன்கள் இந்த நாளில் கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. இந்நாள் அனைவருக்கும் ஏற்றம் தரும் நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.